3 மாசம் நீங்க டைம் கொடுத்துட்டீங்க இல்ல?
17 மாசம் கட்டியிருக்கு.
இருங்க
17 மாசம், 17 மாசம் கட்டியாச்சு.
ஹராஸ்ன்னு சொல்றீங்களா?
இருங்க இருங்க.
ஹராஸ்ன்னு சொல்றீங்களா? அதுக்கு மீனிங் என்ன தெரியுமா?
ஆமா,
கொஞ்சம் மாறிக்கோங்க.
பேமெண்ட் கேட்டிருக்கையில சுவிட்ச் பாக்ஸ் எடுத்து நான் கையில வச்சு நான் சாகட்டுமாங்கிறாரு. இதுல எது நாங்க பண்றது பேர் ஹராஸ்மெண்டா இல்ல அவர் கேட்கறது
சாகட்டுமான்னு கேட்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார்.
அதை தூண்டுறது யாரு? தற்கொலைக்கு தூண்டுறது யாரு?
தற்கொலைக்கு?
நாங்க யாரையும் தூண்டவே இல்லையே.
ஆமா, அவரு அந்த அளவுக்கு பேசுறது யாரு?
தற்கொலைக்கு நாங்களா சார் சொல்றோம்?
வேற
நாங்களா சார் இது
அண்ணா இல்ல இல்ல அண்ணா இருங்க,
இல்ல இல்ல, அது நடந்து என்னன்னாங்க, நான் சொல்றேன்.
கேட்டோம்
ஒண்ணும் இல்லைண்ணா. இங்க பாருங்க, நம்ம நிக்கிறோம், வெயிட்
இப்ப பணம் இல்லைங்க. 25 25 டு
சார்?
பண்றோம், வாங்க,
அதான் நீங்க
35 கட்டுறாங்க.
சரிங்களா?
கேட்டீங்க
இது வந்து
எனக்கு தெரியாது, கட்டுங்க.
ஐடி இருக்கான்னு கேக்குறீங்க.
அவமானத்துக்கு
மார்னிங் நான் ஐடியோட வரேன்.
சரி சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் காலைல அப்ரூவ்டு
அவமானப்படுத்துறது தானே.
மார்னிங் நான் நீங்க கேக்குற
நீங்கள் கேட்டீங்கல்ல,
அது
ஆத்தரைசர் லெட்டர் ஐடியோட வரேன், வந்து மீட் பண்றேன் சார்
ஆத்தரைஸ்டு லெட்டர் எல்லாமே கேட்டு எடுங்க.
அண்ணா வந்து கேளுங்க.
கஸ்டமரை. ம்
உங்க கஸ்டமரு யாரும் இதுல வந்து தடுக்க போறது கிடையாது.
ம்
ஆனா ஒரே விஷயம் என்னன்னா,
நீங்க கேட்கலாம்,
ம்
அவர்கிட்ட நீங்க ஒரு 10 நிமிஷம் தான், அதுக்கு மேல ஒரு இடத்துல நின்னு கலெக்ஷன் பண்ணுவேன்னு நின்னீங்கன்னா
ஃபோர்ஸ் பண்ணாதீங்க.
ம்
கண்டிப்பா காவல்துறையை கூப்பிட்டு ரிமாண்ட் பண்ணி விட்டுரும்.
மார்னிங் அதான் சார், மார்னிங் அதுக்கு மேல இல்ல சேலஞ்சு நான் பண்ணல சார்.
தம்பி, இங்க மாதிரி சேலஞ்சிங் பண்ணக்கூடாது தம்பி. உங்களோட கலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் ஒரு
இல்ல சார், சேலஞ்சு நான் பண்ணவே இல்லை சார். நாங்க ஏன் சேலஞ்சு பண்ண போறோம்?
நீங்க சொல்றது சரிங்கிறோம், அவ்வளவுதான். நீங்க
சரி,
இல்லைண்ணா, நாங்க என்ன சொல்றோம்னா, இப்ப நீங்க வர்றீங்களா, கேக்குறீங்களா, 10 நிமிஷம் வெயிட் பண்றோமா, நம்ம போயிடலாம்.
சொல்றது சரிங்கிறோம், அவ்வளவுதான். அப்படிதானே சார்?
நீங்க போய் உங்களோட மேனேஜர்கிட்ட நீங்க அப்டேட் பண்றீங்க, இதுதான் உங்களோட ப்ரொசீஜர்.
இல்ல சார், அப்ப இவரு நான் இல்ல நான் வர்றப்பெல்லாம் வந்துட்டு அவர் ஏதோ ஒண்ணு சொல்லுவாரு, நாளைக்கு நாளைக்கு நாளைக்கு. நானும் வருஷம் ஃபுல்லா கேட்டு போய் எது சார்?
ஆனா அதுதானே நம்மளோட வேலை, அதுதானே உங்களோட வேலை, கலெக்ஷன் வேலை.
சார் அதுதான் உன்னோட வேலைன்னு நான் சொல்ல வேண்டியது என்னோட பாஸ், என்னோட மேனேஜர்.
கேட்டு போய் இங்க இவர் சொல்றாங்க, அவர் சொல்றீங்க, கேட்டதா இது.
ஆமா, அதுகிட்ட அவங்க கிட்ட நீங்க அதைத்தான் போய் சொல்லணும்.
இல்ல சார், அதுதான் உங்களோட வேலைன்னு நீங்க அழுத்தமா சொல்ல வேணாம் சார்.
இப்போ இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
ம் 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 என்ன சார் பண்ணோம்?
இப்ப இவர் இருக்கிறாரு, இவரால கட்டவே முடியல. அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க? அடிச்சா வாங்கிட்டு போக முடியும், இல்ல மிரட்டி வாங்கிட்டு போக முடியும்?
அடிச்சு வாங்கிட்டு போனோம், மிரட்டி வாங்கிட்டு போனோம்னு சொல்ல.
இல்ல இல்லைங்க, இருங்க, ரெண்டுமே இல்ல
அப்ப வெயிட் பண்ணாதுன்னு சொல்ல முடியாது சார். நாங்க வெயிட் பண்ணதான் செய்யறோமே தவிர அடிக்கவும் கிடையாது, மிரட்டவும் கிடையாது.
சார். வெயிட் பண்றதுங்கிறது வந்து பாத்தீங்க, இருங்க இருங்க, வெயிட் பண்றோங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவர் கடை முன்னாடி நிக்கிறீங்கன்னு வைங்களேன், 4 பேர் முன்னாடி அவருக்கு அசிங்கம், அது அவமானம், புரியுதுங்களா?
ம்
அவருக்கு எப்படி
வாங்க வாங்க, உள்ள வாங்க,
சார், அசிங்கம் அவமானம் நீங்க
பிசினஸ் நடக்கும்?
உள்ள உள்ள.
ஆமா ஆமா.
இல்ல, அசிங்கம் அவமானம் நீங்க சொல்றீங்க. அந்த அசிங்கமும் அவமானத்தை பத்தி நினைச்சவங்க தேடி வர வைப்பாங்களா சார்?
ம் சார், சூழ்நிலையை நான் சொல்றேன், உங்களுக்கு புரியல பாத்தீங்களா?
சரி சார், இது நம்ம பேசணும்னா ஒரு ஒரு வார்த்தையும் இன்னும் 2 மணி நேரம் நம்ம பேசிட்டே போகலாம்.
சரிங்களா? ஆமா, கண்டிப்பா இதான் நடக்கும்.
மார்னிங் நீங்க கேட்ட ஆத்தரைசர் லெட்டரோட வரேன், பிளஸ் ஐடியோட வரேன், ஃபாலோ பண்றேன், அவ்வளவுதானே சார், சிம்பிள்.
சரி வாங்க, ஃபாலோ பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லல. ஆனா வெயிட் பண்ணி அரெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன்.
ஏன்னா இது நம்ம வந்து நான் உங்ககிட்டயே எல்லார்ட்டையும் வந்து பிரச்சனை பண்றதுக்கு நம்மளுக்கு ஏதோ முன்பகை கிடையாது சார்.
இல்லப்பா, அதுதான் சொல்றேன்.
நம்ம பஞ்சாயத்து பண்றதுக்கு நம்ம ஆபீஸ்ல வேலைக்கு வைக்கல, நாங்களும் ப்ராப்பரான டிஆர்ஏ டெப்பரி.
பஞ்சாயத்து இல்லப்பா, நீங்க கலெக்ஷன். அண்ணா, நான் ஒரு நிமிஷம். நீங்க தம்பி, நீங்க டிஆர் எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன்றீங்க இல்லையா, அதனுடைய அடிப்படையில கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு தெரியும் எப்படி வரணும்
ம் அதான் சார். ம்
100 மணி நேரம் நீங்க எழுதிருக்கீங்க இல்லையா?
ஒரு கஸ்டமர்கிட்ட.
சார் 100 மணி நேரம்.
100 மணி நேரம் எழுதுனீங்கல்ல? டிஆர்ஏ எக்ஸாமுக்கு 100 மணி நேரம் படிக்கணும். 100 மணி நேரம் அந்த கிளாஸ் டிஆர்ஏ எக்ஸாம்.
100 மணி நேரம் கிளாஸ் ஆச்சுங்க
ஆமா, 100 மணி நேரம்னா எத்தனை நாள் ஆகுங்க சொல்லுங்க?
சார். ஒரே நிமிஷம் சார்.
அவங்க ஹெட்டுக்கு எடுத்துட்டு வரட்டும்.
அடிக்கிட்டோம், யாரு கடிச்சா என்னங்க?
யாருக்கு வேணா.
ஹலோ
ம் அப்படி திருப்பிக்கங்க, அவர் பேசுறாரு அதுவும்
சார், சொல்லுங்க.
அவர் கஸ்டமர்கிட்ட பேசுங்க, கஸ்டமர் பார்க்கணும்.
தெரியட்டும்.
எனக்கு ஒன்றும் இல்லைங்க, வந்தோன்னு நான் சொல்லிட்டேன், டைம் சொன்னேன். இருங்க இருங்க, நான் இல்லை, நான் பேசாதில்ல, வந்தோன்னு சொல்றேன். எங்க இப்போ ஆகாதுங்கன்னு. ஏன் ஆகாது? நீ ஏன் சொல்ற? அந்த குண்டா வந்தவர் நீ ஏன் சொல்ற? எனக்கு கொடு வாங்க தெரியுதுல்ல, வாங்க தெரியுதுல்லங்கிறாரு.
சஜித் சார்
இல்ல பேர் தெரியாதுல்ல.
எனக்கு கொடு
அது வேற ஒருத்தர் பிரச்சனை விடுங்க.
அப்படிலாம் கேட்கவே இல்லைங்க. ஆகாதுன்னு எப்படி சொல்ல, எனக்கு கொடுன்னுலாம் கேட்கவே இல்லைங்க.
கேட்டாரா இல்லையாப்பா தாசு?
அவர் ஆமான்னு தான் சொல்லுவார், உங்க ஆள் இல்லை.
சரிங்களா? அதாவது நான் சொல்றேன், இது நான் உங்களுக்கு முந்தா நாள் கூப்பிட்டீங்களா?
கரெக்டு தானே சார்? அவர் வேலை செய்யறவர், இவர் என்ன சொன்னாலும் அதை ஆமான்னு சொல்லி ஆகணும்.
நான் முந்தா நாள் நீங்க பேசும்போது என்ன சொன்னேன்?
ஆமான்னு தான் போடணும் அவரு.
ம் ஆமாம் ஆமாம். ம் அதைத்தான் உங்களுக்கு சொல்லி விட்டாச்சு. 25 to 30 kilo பண்றோம்னு சொல்லியாச்சு, விட்டாச்சு. Concept over. இப்ப இவர் சம்பந்தமே இல்லாம இவர் எங்க அப்பதான் ஆகுங்க.
சார் 25 to 30? 25 to 30 அவர்கிட்ட அப்படியே கமிட்மெண்ட் கொடுத்தீங்க.
ஆமா அப்பதான் ஆகுங்க. இல்ல அவர் கொடுத்த 25க்கு மேல.
இல்ல இல்ல, முரளி சார்கிட்ட நீங்க அப்படிதான் கமிட்மெண்ட் கொடுத்தீங்க, அப்படிதானே
ஆமா சொல்லுங்க. ஆமா நான் சொல்லியாச்சு. அவங்க ஏங்க அப்ப வந்தோன்னு சொன்னா அவங்க போகணுமா இல்லையாங்க? என்ன சொல்றாரு தெரியுமா? கொடுக்காம போக முடியாதுங்கிறாரு. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அவர் எங்க ஐடி கார்டு எங்கன்னா நீங்க ஐடி கார்டு கேக்குறியா? 10 நிமிஷத்துல கொடுக்கலன்னா என்ன ஆகுதுன்னு பாருங்கிறாரு. என்ன பண்ணுவாரு அவர்? என்ன கொண்டு வருவாரா?
சார்? கதை சூப்பரா எழுதுறீங்க சார். நம்ம டேரக்டரா போயிருக்கலாம்
வார்த்தைகள் ஒரு ஒரு இதுக்கும். இப்ப நான் உங்களை பார்த்து என்ன சார் சாப்பிட்டாச்சான்னு கேக்குறது வேற,
சார், நம்ம டேரக்டரா போயிருக்கலாம் சார்.
இல்ல நான் உங்கள்ட்ட சொன்னேன்,
தின்னுட்டியான்னு கேக்குறது வேற. அந்த வார்த்தைகள் எப்படிதான் சார் மாறுது.
நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்? 25 நீங்க சரின்ட்டீங்க, விட்டாச்சு. கான்செப்ட் ஓவர். கான்செப்ட் ஓவரா இல்லையா? ம்
வணக்கம், சொல்லுங்க.
இல்ல ஆமா நான் கட்டுறேன்.
சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா நான் கட்டத போறேன். யார் இல்லைன்னு சொல்ல. சரி
சொல்லுங்க சொல்லுங்க. நான்
ரைட்டுங்க.
சூப்பர்ண்ணா.
பிரகாஷ் பாக்குற இவர் யாரு?
இல்லை, நானும் அண்ணனும் இங்கே பக்கம் வந்து
அது அதுக்கு தான் அந்த குண்டா வந்திருக்கிற பேர் கூட எனக்கு தெரியல.
சதீஷ் சார்னு சொல்லுங்க.
ரைட்டுங்க. ஐடி அதைத்தான் ஐடி கொடுங்கன்னு கேட்டோம்.
சதீஷ் சார்னு சொன்னா அவருக்கே தெரியும்.
சதீஷ் சார். ஆமா ஐடி ஆமா ரைட்.
எனக்கு மேல இருக்கிறவருன்னு சொல்லுங்க, பிரகாஷுக்கு மேல இருக்கிறவரு.
பேசிட்டு இருக்கேன்.
ஆ ரைட்டுங்க. ஒரு ரைட்டுங்க மேனேஜரா இருக்கட்டுங்க. ஒரு ஆபீஸ் போறோம்னா இந்த மேனேஜருக்கு வரேன்னு சொல்லி காமிக்கணுமா வேணாமா?
சரி சரி சரி.
இல்ல அது காமிக்கணுமா வேணாமா? எனக்கு கேள்விக்கு மட்டும் பதில். இப்ப நீங்க வந்து வர்றீங்க ரெகுலர் தெரியும், இவரையும் கூட தெரியும். அவர் புதுசா வந்து தேவையில்லாம ரூல்ஸ் பேசுறாரு. ஐடியை கொடுங்கன்னு கேட்டேன், வேற ஒன்றும் கேட்க கிடையாது. ஐடி கொடுங்கன்னு காமிங்கன்னு
சரிங்க சார், அந்த ஐடி கார்டும் வரேன். கொஞ்சம் இங்கே ஃபோன் கொடுங்களேன் சார்.
சொல்லுங்க. ம் நாளைக்கு தான் ஆகுறேன்னு சொல்லியாச்சுல. ஏங்க வந்தோன்னு சொல்லியாச்சு. ஏங்க வந்தோன்னு சொல்லியாச்சுங்க. 25ஆம் தேதிக்கு தான் ஆகுங்க, 25 ஆகுங்கன்னு சொன்னேன்னா இல்லைன்னு கேளுங்க. இப்போ இந்த பக்கத்துல தான் இருக்காரு கேளுங்க.
சார் 25ஆம் தேதி ஆகுன்னு சொன்னீங்களா?
ஆமா உங்கள்ட்ட என்ன சொன்ன? வந்தோன்னு என்ன சொன்னேன்? வந்தோன்னு என்ன சொல்லுங்க.
சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
25ஆம் தேதி தான் ஆகும்னு சொன்னா. இன்னைக்கு முடிஞ்சோட 10 ரூபா பண்றேன், 25 தேதி பண்றேன்னு சொன்னேன்.
25ஆம் தேதி ஆகுன்னு சொன்னாங்க. உங்க ஸ்டாஃப் கிட்ட கேளுங்க, கேளுங்க, என்ன சொன்னீங்கன்னு கேளுங்க.
என்ன சொன்னேன்? என்ன சொன்ன சொல்லுங்க. என்னப்பா சொன்ன?
25ஆம் தேதி சொன்னேன்.
ஆ எப்படி சார் சம்பளம் கொடுக்குறான்னு சொல்லி இவ்வளோ விசுவாசமா இருப்பீங்க?
25ஆம் தேதி தான் சொன்னேன். அந்த பையன் நின்றுட்டு இருந்தா அந்த பையனை கேளுங்க, கூப்பிட்டு கேளுங்க, ஒரு நிமிஷம் கூப்பிட்டு கேளுங்க, கூப்பிட்டு கேளுங்க.
அந்த இல்ல அந்த பையனை கூட இல்ல இல்ல நான்
25ல இருந்து 30ஆம் தேதி தான் ஆகும்.
இல்லை டெம்பர் ஆகுறீங்க, புரியல.
சார்
25ல இருந்து
கோவப்படுறீங்க.
அவர் தாங்க சொன்னார்.
30ஆம் தேதி தான் ஆகும்.
இல்லை சார் கோவப்படுறீங்க.
என்ன கோவப்பட்டங்க?
உங்க ஓனர் எங்கிட்ட என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார்?
இரு இருங்க இருங்க
உங்க ஓனர் எங்கிட்ட என்ன சொன்னாரு?
25ல இருந்து
இருங்க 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 வெயிட் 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 வெயிட்
என்ன சொன்னார்?
25ல இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஆகணும்.
இருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் இருங்க இருங்க
ஆமாம் சார், அந்த
அதே
இல்ல,
பையன்கிட்ட 20.
சொல்லணுமில்ல, அதே சொல்லணுமில்ல.
இப்ப நீங்க அதே சொல்லணும்ல சார்.
அவரு 25 அவர் சொன்னது மாதிரி அவரே 25 சொன்னா அப்ப நீங்க எதை நம்புவீங்க?
இருங்க இருங்க.
அவர் சொல்றதுதான் நம்புவீங்க சார்.
நான் என்ன சொன்னேன்?
இருங்க sir, இப்போ உங்க முன்னாடி தான் சார் 25 மட்டும் தான் சார் சொன்னாரு.
25 to 30 kilo எப்ப வேணாலும் ஆகும். இல்ல இல்ல
சரி, இப்போ என்ன பேசி முடிச்சு விடுங்க. அது இது இந்த டேட்ல பண்றேன்னு சொல்லுங்க, வேலை முடிஞ்சது.
அடுத்த அடுத்த எம்டி வந்திருக்காரு, பேசுங்க.
இல்ல இவரெல்லாம் வந்து தெரியுங்க.
ஹலோ சொல்லுங்க சார்.
ஓகே, நான் ஒண்ணுமே கேட்கறேன், ஐடி கேட்கறது இல்ல. இவர் வந்து நீங்க ரொம்ப பேசிட்டாரு.
சார் ரொம்ப அசிங்கமா பேசுறதா நான் கேட்டேன் பாத்தீங்களா?
சார் அவர் ஐடி கார்டு கேட்குறாரு.
உங்களுக்கும் எனக்கு எந்த முன்பகை, நான் பேசணும்னு என்ன அவசியம் இருக்குங்கிற அளவுக்கு நான் பேசுறேன், அவ்வளவுதான்
இல்ல இல்ல, அதாவதுங்க ஒரு கிளைண்ட் உண்மையிலே இல்லைங்க. நான் ஜென்ரலா கேட்கறேன், ஒரு கிளைண்ட் உண்மையிலே இல்ல வாங்கிட்டு போக சொல்லி சொல்லியிருக்காங்களா?
தலைவர் சார், நம்ம யூனியன் தானே சார்?
MJMK MJMK
sir
மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் MJMK
MK MK வரணும் sir.
MJMK.
MJMK
MJ MK
இல்ல இல்ல, ஒரு கஸ்டமர் உண்மையிலே இல்லைங்க வாங்கிட்டு போக சொல்லி சொல்லியிருக்காங்களா? அடிச்சாச்சும் வாங்குங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
சார்.
அதுதான் கேட்கிறேன், அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு
அடிச்சு வாங்க சொல்லியிருக்காங்க. நான் வந்து இப்போ அடிச்சுதான் வாங்கிட்டு போகணும்னு நானும் சொல்லலையே சார்.
ம். இல்ல நான்
சார். அதான் ஒன்னே ஒன்று தான் சார் கேட்குறாரு, நான் கேட்டதே தான் கேட்குறாரு.
இப்போ வரையும் வந்ததுல இருந்து சாருன்னு தானே பேசுறோம்.
இல்லை இல்லை
உரிமையில நீங்க பேசுன மாதிரி வாப்போனாவே பேசணும்.
நீங்க கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அவர்கிட்ட அந்த 25,000 எங்களுக்கு பேமெண்ட் வாங்கி கொடுத்துருங்க.
இல்லை இல்லை, நாங்கள் இல்லை தம்பி, நான் எதுக்கு வரேன்னா அவரை கட்ட வேண்டாம்னு சொல்லலை, நல்லா கேட்டுங்க.
அவரையும் கட்டத்தான் சொல்றேன்.
ம்
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. இவரை கட்ட வேண்டாம், நான் உங்கள்கிட்ட சொன்னேன் கட்ட வேண்டாம்னு.
சொல்லல. ஆ ஆ
நீங்கள் வந்து கடன் வாங்கினா கடன் கட்டித்தான் ஆகணும், யாராக இருந்தாலும்.
ஆமாம், யாரா இருந்தாலும் கரெக்ட்.
இவங்க கண்ணியமா உங்ககிட்ட நடந்துக்கணும்னு எங்களுடைய இதுதான் பிரிட்ஜு, உங்களுக்கும் அவங்களுக்கு உண்ட பிரிட்ஜு, அவ்வளோதான்.
அவ்வளோ சரி. நான் கண்ணியமாக நடந்துக்கிறேன் சார், நான் கண்ணியமாக நடந்துக்கிறேன்.
கண்ணியமா கேளுங்க, ப்ராப்பரா வாங்க.
அதே மாதிரி சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், தயவு செஞ்சு
என்ன
கண்ணியமா காப்பாத்த சொல்லுங்க.
காப்பாற்றணும்.
அதே கண்ணியமா காப்பாத்த சொல்லுங்க.
அதுதான் சார் கண்ணியம்.
தம்பிங்களா, நீங்க உங்களுக்கு இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு புரியலையா?
கண்ணியம்ங்கிறது என்ன?
அவரு காப்பாத்தினாலும் காப்பாத்தனாலும் காப்பாத்தலாம், அதை உண்டான ஃபேஸ் பண்றது அவருதான்.
எப்படி சார் நாங்க மட்டும் கண்ணியத்தை காப்பாத்தல, அவர் கண்ணியத்தை காப்பாற்றக்கூடாது
அண்ணா அண்ணா அப்படி இல்லை, இங்க பாருங்க,
அப்ப இங்க தம்பி பணம்
எப்படி சார்?
இருங்க
கொடுக்கணும்,
எப்படி சார் அது?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அப்புறம் என்ன வேணா பேசலாமா?
என்ன வேணாலும் நாங்க பேசல
நான் என்ன வேணாலும் பேசல சார்,
அண்ணா
சார்.
என்ன வேணாலும் பேசல.
அண்ணா நீங்க சொன்னதே தான் சரிங்களா?
ம்
கண்ணியமா அவர் நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, நீங்க கண்ணியமா நடந்துக்குங்க அப்படின்னு நாங்க சொல்றோம்.
சார் இப்ப
உங்ககிட்ட
நாங்க
கண்ணியம் எங்க
எதிர்பார்க்கறது அதுதான்.
அவர்கிட்ட எதுவுமே பேசல
சைடு, மிஸ் ஆகுது இந்த இடத்துல
இப்ப அவருக்கு
நாங்க வந்து கண்டபடி எதுவுமே
ஐடி இல்ல
வந்து மிஸ் ஆகிறது தான், ஒரு நாள்
பேசல.
இல்ல ஐடி இல்ல, கண்ணியம்
இல்ல ரெண்டு நாள் மிஸ் ஆகுது.
இல்ல அது மட்டும் இல்லப்பா
அந்த இடத்துல தான் மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
20 நாளா மெசேஜ், 23.
காலையில வந்து கண்ணியத்தோட அவர்கிட்ட பேசிடலாம் சார்.
தம்பி, அது மட்டும் இல்ல
அவர் கண்ணியத்தோட பேமெண்ட் கட்டி விட்டுருவோம், அவ்வளவுதானேங்க.
இருங்க இரு இரு இருங்க
கண்ணியத்தோட பேசுறோம், கண்ணியத்தோட பணம் கட்டிடுங்க.
எனக்கு புரியுது உங்களோட ப்ரெஷர் என்னன்னு எனக்கு புரியுது. இல்லைன்னா சொல்றேன், நான் உங்க
சொன்ன வார்த்தையை கொஞ்சம்
இருங்க.
குறையெல்லாம் சொல்லல.
காப்பாத்துங்க, அவ்வளவுதான்.
17 மாசம் உங்களுக்கு கேட்டு கட்டணும்னா, 17 மாசம் உங்களுக்கு கேட்டு கட்டணும்னா
எது சார்?
சார் அதுதான் சார்,
கெட்டுறப்ப யாராவது வந்து கேட்டாங்களா ஏன் சார் கரெக்டா
இருங்க.
எந்த ஒரு கம்பெனியுமே
கட்டுறீங்கன்னு?
அப்ப ஏதோ நடந்திருக்கும்ல, பிசினஸ்ல ஏதோ நடந்திருக்கும்ல.
என்ன சார்? சார் ஏதோ ஒன்று நடந்ததுக்கு தான் உங்களுக்கு 3 மாசம் டைம் கொடுத்துருக்கு சார்.
ரைட்டுங்க. இன்னும் 3 மாசம் கூட ஆகுங்க. அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்?
சார் இல்ல சார், இன்னும் 3 மாசம் போறதுன்னா பேங்க் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மாசம் பில்லுக்கு இந்த அளவுக்கு வந்து
பணம் இருந்தா என்ன பண்ணணும்?
பாப்பா நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
நிக்காது. 3 மாசம், அந்த 3 மாசம் டைமுங்கிறது என்பிஏ அந்த ஸ்டேஜ் வரையும் உங்களுக்கான டைம் கொடுத்து தான் பேங்க் கேக்குதுங்க.
சரி
அவர் டெய்லி டெய்லி லோன் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா 31ஆம் தேதி வரைக்கும் 90 நாள் அவருக்கு ஓகே, 3
என்பிஏ எப்படி ஒரு பேங்க் என்பிஏ மூவ் பண்ணும்
தம்பி, தம்பி
மாதம் டைம் இருக்குன்னு சொல்லலாம். அவருக்கு மந்த்லி ஒன்ஸ் கட்டுறவர்
கண்ணா, அவர் மாசம் தவறுனாலும் அதுக்கு மூணாவது மாசம் கட்டினாலும் லோன் க்ளோஸ் பண்ணும்போது அதுக்கு உண்டான சார்ஜஸ் கட்டி தான் க்ளோஸ் பண்ண போறாரு.
சார். அதுதான் சார் நான்
ஒரு நிமிஷம், அவர் 17 மாசம் கண்ணியமா தான் கட்டியிருக்காரு, 18வது மாசத்துல இருந்து கட்டல அப்படின்னா என்ன அர்த்தம்? சம் ப்ராப்ளம் அவர் பிசினஸ்ல இருக்கு.
சார்? எந்த பேங்க்குமே என்பிஏ போகக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்னா எல்லா கஸ்டமரும் அப்படி சொல்லல, ஏதோ ஒரு கஸ்டமர் ஸ்லிப் ஆகுது.
அது அவருக்கும் லாஸ், பேங்க்குக்கும் லாஸுங்க.
அவர் என்ன சொல்றாரு?
அவர் லோன் அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் கேளுங்க.
அவர் ஒரு ரீசன் இருக்கட்டும்பா, அது எவ்வளவு வேணா இருக்கட்டும்பா, அவர் கட்டித்தானே ஆகணும்.
ம்
ஃபுல்லா க்ளோஸ் பண்ண சொல்லி சொல்லல சார்.
கட்டலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஏ தம்பி, ஃபுல்லா க்ளோஸ் என்ன
ஃபுல்லா ஒரு பில்லு 3 மாசம் பில் பெண்டிங் இருக்கிற இடத்துல ஒன்னு
சரி, ஒரே
பேச பேசி பேசி பேசக்கூடாது.
கிளியர் பண்ணுன்னு தான் சார் சொல்லுங்க.
நிமிஷம், ஒரே
பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
எது சார்?
நிமிஷம். எனக்கு எப்போ ரிலீஸ் ஆகும்?
பணம் இல்லை.
எது சார்?
எனக்கு இது எப்போ ரிலீஸ் ஆகும்?
ஓவர்டியூ ஃபுல்லாக கிளியர் பண்ணுங்க.
ஓவர்டியூஸ் கிளியர் பண்ணுங்க சார்.
சரி, அந்த இருங்க ஒரே நிமிஷம் வெயிட்.
3ங்கிறது 4 பில்லா கிளியர் பண்ணுங்க.
அந்த பையனை கூப்பிடுங்க, உங்க பையனை கூப்பிடுங்க.
எந்த பையன்? அவன் இல்லையா, அவன் போயிட்டான். அவன்
பையனை கூப்பிட்டு கேளுங்க, என்ன கமிட்மெண்ட் எனக்கு கொடுத்தாப்லன்னு கேளுங்க. சார், நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி தர்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் கட்டுங்க.
என்னன்னு கூப்பிட்டாங்க.
மேனேஜர் மட்டும் பேசினார்ல சார்.
அப்ப அந்த பையன் என்கிட்ட சொல்லணும்.
கணேஷ் சார் பேசினார்ல, கணேஷ் சார் பேசினார்ல.
ரைட்டு ரைட்டு. அப்ப அந்த பையன் அந்த கமிட்மெண்ட் கொடுக்கணும்.
ஆ சரி, அதை நான் வேணா இது பண்ணிக்கிறேன்.
ஏன் அந்த கமிட்மெண்ட் கொடுக்கணும்? எனக்கு என்ன சொல், இருங்க இரு, இல்ல இருங்க, இல்ல வெயிட் வெயிட் இருங்க,
சரி, அப்போ அவன் சொன்ன மாதிரி அந்த கமிட்மெண்ட் இல்லை இல்லை இல்லை. நான் ஒன்று கேட்குறேன், இப்போ அந்த பையன் கமிட்மெண்ட் கொடுத்துட்டான். சரி, நீங்கள் இப்போ கட்டுங்க, நான் போய் ரிலீஸ் பண்ணி தரேன்.
எதுங்க இருங்க ஒரே நிமிஷம்.
இப்போ கட்டுங்க, இப்போ கட்டுங்க, இப்போ நான் ரிலீஸ் பண்ணி தரேன்.
அந்த பையன் என்ன இருங்க, அந்த பையன் என்ன கமிட்மெண்ட் கொடுத்தாப்ல?
ம் சரி சார், அதே கமிட்மெண்ட் தான் நீங்கள் கொடுத்தீங்க.
9ஆம் தேதி இருங்க, 9ஆம் தேதி இருங்க, வெயிட், நான் சொல்ற கேளுங்க.
ஆ
9ஆம் தேதி வரும்போது என்ன சார் இவ்வளவு பிரச்சனை இருக்காங்க சார், நான் வர்றேங்க சார், நான் போய் ரிலீஸ் பண்ற அளவுக்கு வரேன். ரிலீஸ் பண்ண அடுத்த நாள் நீங்க கட்டுங்க, நீங்க அது வரைக்கும் கட்ட வேணாம், ரிலீஸ் பண்ண அடுத்த நாள் நீங்க கட்டுங்கன்னு சொன்னாப்ல இல்லைன்னு கேளுங்க.
அதுக்கப்புறம் கணேஷ் சார் வந்தாரா? 9ஆம் தேதி அந்த பையன் இருங்க சார், இருங்க சார், என்னைய பேச விடுங்க சார்.
அப்ப அந்த பையன் கமிட்மெண்ட் கொடுத்தாப்ல. சொல்லுங்க.
9ஆம் தேதி அந்த பையன் வந்து கமிட்மெண்ட் வாங்கினான் சார்.
ஆமா ஆமா.
அது அவன் அதுக்கப்புறம் அது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு regional manager, area collection manager எல்லாருமே வந்தோமா.
ம்.